வணக்கம். சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட். அவர் இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்டு, பில்டிங் கட்டுறது, ரோடு போடுறது, அந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவர். அவரோட பெருமை என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள், 10 லட்சம் ரூபாய் அலாட் பண்ணியிருந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு அவருக்கு கான்ட்ராக்ட் எடுத்திருந்தார். அவர் 3 லட்சம் ரூபாயில் பஸ் ஸ்டாண்டை கட்டி முடிச்சுட்டு 3 லட்சம் ரூபாயை யார் யாருக்கெல்லாம் ஷேர் கொடுக்கணுமோ கொடுத்துட்டு மீதி 4 லட்சம் ரூபாயை ஒரு 6 மாதத்துக்குள்ளே சம்பாதிச்ச பெருமைக்குரிய நபர் அப்படின்னு அவரே அவரை பற்றி சொல்லிப்பார். அந்த மாதிரி ஒரு நேர்மையான கான்ட்ராக்டர் அவர். அவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவர் பேரை அவருக்கு தமிழில் கூட எழுத தெரியாது. சுந்தரம் அப்படின்னு அந்த 5 லெட்டரை எழுதும் பொழுது அதில் 6 தப்பு வரும். அந்த மாதிரியான ஒரு நபர். ஆனால் ரொம்ப எஃபர்ட் போட்டு அவர் தமிழில் பேரை தப்பு இல்லாமல் எழுத கற்றுக்கிட்டார். கையெழுத்து மட்டும் தமிழில் சுந்தரம்னு தப்பு இல்லாமல் எழுதுவார். இப்படிப்பட்ட நபருக்கு 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த சுந்தரத்துக்கு பெரிய படிப்பு அப்படின்னா இன்ஜினியரிங் தான், பெரிய வேலை அப்படின்னா பிடபிள்யூடி தான். அதுதான் அவரை பொறுத்த அளவில் பெரிய படிப்பு, பெரிய வேலை. எப்படியாவது தன்னோட பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நின்னார். ஆனால் அவர் பையன் தலைகீழ நின்னாலும் எயித்தா அவனால் தாண்டவே முடியலை. வயசு மட்டும் ஏறிக்கிட்டே போச்சு. சுந்தரம் வெயிட் பண்ணி பார்த்தாரு. இவன் எட்டை முடிக்கிற மாதிரி இல்லை, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே வேலைக்கு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டார். கட்டடங்களை மேற்பார்வை பார்க்கறது, இல்லை அங்கே கட்டடம் கட்டுறதுக்கு இருக்கிற ஆட்களை மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி சூப்பர்வைசிங் வேலையை அவன் ஆரம்பத்துலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இதுதான் சுந்தரம் பையன் பண்ணுற ஒரு தொழில் ஆயிடுச்சு. அவரோட பொண்ணு பேர் சுமதி. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுமாராக இருப்பா. இவர் பையன்தான் இன்ஜினியரிங் படிக்கல, வர்ற மருமகனாவது இன்ஜினியரிங்காக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடினார். ஆனால் அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த டௌரி 2 கிலோ தங்கம், 5 லட்சம் கையில் ரொக்கம், தேவையான வெள்ளி பொருட்கள், பாத்திரங்கள், இந்த மாதிரி எல்லாமே அவர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக ஒரு வரன் அவருக்கு கிடைச்சிருச்சு. அதாவது சுமதிக்கு ஏற்ற வரன், சுந்தரத்துக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு. கல்யாணம் பண்ணினாங்க. ஜாம் ஜாம்னு பண்ணி 4 லாரியில் பொருட்களை அனுப்புனாங்க. அந்த மாதிரி பார்க்குற அத்தனை பேரும் வியந்து போகிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான திருமணத்தை தான் பொண்ணுக்கு பண்ணினாரு. எல்லார்கிட்டையும் என் மாப்பிள்ளை இன்ஜினியர்னு பேத்திக்கிட்டார். ஒரு 2-3 மாசத்துல ஊர்ல ஒரு திருவிழா, அதுக்காக பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட்டுருந்தாரு சுந்தரம். ஒரு 5 நாள் அவங்க இருந்தாங்க. அந்த 5 நாளும் சுந்தரம் வீட்டில் அடுப்பே அணையில்லை அப்படின்ற அணையாத அடுப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாற்றி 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 பொண்ணையும் மருமகனையும் தடபுடலாக கவனிச்சார். அதுக்கு மேலே எனக்கு லீவ் எடுக்க முடியாது, நான் ஊருக்கு போயே ஆகணும் அப்படின்னு சுந்தரத்தோட மாப்பிள்ளை சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு ட்ரெயினில் புக் பண்ணி அனுப்புகிறாங்க. அனுப்பும் பொழுது சுந்தரம் சொல்கிறாரு, நான் இந்த ட்ரெயினில் உங்களுக்கு 18 பார்சல் லக்கேஜ் பேக் பண்ணி அனுப்பியிருக்கேன். என்னென்ன சீர்சனத்தை கொடுக்க வேண்டியது இருந்ததோ மிச்சம்லாம் அதெல்லாமும் நான் அனுப்பியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாப்லையும் மறக்காமல் கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வேற சொல்லி அனுப்புனார். ஸோ பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பை சொல்லிட்டு கிளம்புறாங்க. ட்ரெயின் ஒவ்வொரு ஸ்டாப்பாக நிற்குது, மக்கள் இறங்குறாங்க ஏறுறாங்க. இவர் உடனே என்ன பண்ணுறாரு, புது மாப்பிள்ளை 1 2 3 கவுண்ட் பண்ணுறாரு, 18 இருக்குது, ஓகே. ஒவ்வொரு ஸ்டாப்லேயும் அதே மாதிரி கவுண்ட் பண்ணுறாரு. கடைசியாக அவர் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்த உடனே போர்ட்டரை கூப்பிடுறாரு. எல்லாத்தையும் இறக்குறாங்க. போர்ட்டர் ஒரு தடவைக்கு 3 தடவை என்றான், 3 தடவையும் 18 இருக்குது, அப்பாடா எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா அவரோட மனைவி சுமதியை அங்கே காணும். எந்த ஸ்டேஷனில் மிஸ் ஆனாங்க, எப்படி மிஸ் ஆனாங்க தெரியாது. ஏன்னா இவரோட கவனம் முழுக்க அந்த 18 பொட்டியில தான் இருந்தது. இப்போ அவருக்கு என்ன அப்படின்னா, பொட்டியை விட்டுட்டு போய் பொண்டாட்டியை தேடுவாரா, பொண்டாட்டியை தேட போனால் பொட்டி போயிடுமே பரவாயில்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன். இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இப்படித்தான் நம்மள பல பேர் இருக்கும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு கொடுக்காம தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அதனால நமக்கு நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் நம்மளா கூட தேடிக்கிறோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு பொட்டி போச்சுன்னா கூட நம்ம வாங்கிக்கலாம், அதில் வெறும் பொருள் தான் இருக்குது. இப்போ அந்த பொண்ணை காணும், எங்கே போய் தேடுறது? இந்த மாதிரி நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதையும் பார்க்கணும். அது இப்பெல்லாம் கொஞ்சம் நம்ம கேட்ஜெட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை மனிதர்களுக்கு கொடுக்கறதில்ல, அதுவும் நம்ம கூடவே இருக்கிற சக மனிதர்களுக்கு கொடுக்கறதில்ல அப்படின்றது எனக்கு தோணுன ஒரு விஷயம். இந்த கதை மூலமாக அதை நான் திருப்பியும் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். எப்பொழுதுமே ஒரு பொருள் போச்சுன்னா வேற எது போச்சுன்னாலும் நம்மளால திருப்பி சம்பாதிக்க முடியும், வாங்க முடியும், அனுபவிக்க முடியும். ஆனால் நம்ம கூட இருக்கிற சக மனிதர்கள் இல்லை அப்படின்னா அது பெரிய லாஸாக இருக்கும். அதனால எப்பொழுதுமே மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், மற்றதெல்லாம் அதுக்கப்புறம்தான் அப்படின்றத நான் இந்த கதை மூலமாக சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TAMIL KIRUKKI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.